அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது நம்ம sarangkheda சந்தையில் தேர்வு பண்ண ரெண்டு சிறந்த குட்டி குதிரைகள் தான். குறிப்பாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெண்டு குட்டி பெண் குதிரைகள் எடுத்திருக்கோம். ரெண்டுமே சுழி சுத்தத்தில் எடுத்திருக்கோம். இவ்வளோ குதிரைகள் இருக்க இடத்துல குட்டிகள்னு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. அதுலேயும் பார்த்திங்கன்னா குட்டிகளையும் வந்து ஆண் குட்டிகள் தான் அதிகமாக இருக்குது. பெண் குட்டிகள் வந்து ரொம்ப ரொம்ப நூற்றுக்கு பத்து தான் இருக்குது. சுழி சுத்தத்தில் குட்டிகள் எடுப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானதாக இருக்குது. ஆகையால் வந்து குதிரை பெண் குட்டிகளுடைய விலை வந்து கடிசாக தான் இருக்குது. நம்ம இப்போ இந்த ரெண்டு குட்டியை வந்து நம்ம எடுத்திருக்கோம். ரெண்டுமே குதிரையாக வரும்போது நல்லா டாப்பாக வரக்கூடிய குட்டிகளாக எடுத்திருக்கோம். நல்லா ஸ்ட்ரக்சர் தொழில் எல்லாம் இருக்க மாதிரி குட்டியாக எடுத்திருக்கோம். பஞ்சகல்யாணி கருப்பு குட்டி பார்த்திங்கன்னா நம்ம மணப்பாறை கொண்டு வந்து சேர்க்குறதோட ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா வருது. இந்த சட்டை குட்டி இது வந்து சுத்த சஞ்சாபம் மாறிடும், வெள்ளை குதிரையாக வந்துடும். இந்த குட்டி பார்த்திங்கன்னா மணப்பாறை கொண்டு வந்து சேர்க்குறதோட தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா வருது. ரெண்டுமே விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க தொடர்பு கான்டாக்ட் பண்ணிவிட்டு முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.